கடலூர் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வடலூர் நூர் ஜும்மா பள்ளிவாசலில் கடலூர் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் தலைவர் மௌலானா முகமது அலி ஹஜ்ரத் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழக அரசு மாவட்ட கஜி மௌலானா மௌலவி நூருல் அமீன் ஹஜ்ரத், பொருளாளர் வஜிகுல்லா ஹஜ்ரத், மௌலானா சஃபியுல்லா ஹஜ்ரத் ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் 25 ஆண்டுகளுக்கு மேலாக பொது சேவையில் ஈடுபட்ட சுமார் 20 உலமாக்களுக்கு ரூபாய் 10,000 மதிப்பிலான பொற்கிழிகள் மற்றும் கேடயங்கள் வழங்கப்பட்டது. மேலும் கூட்டத்தில் தமிழகத்தில் முஸ்லிம்களுக்கான வேலைவாய்ப்பு ஒதுக்கீட்டை 7% உயர்த்தி வழங்க வேண்டும், பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தக்கூடாது உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. நிகழ்ச்சியில் கடலூர் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.